Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான முருங்கைக்காய் வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரப்போகிறேன். இது ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயத்தில் சூப்பராக இருக்குங்க. நல்ல சுட சுட சாதம் போட்டு அதில் இந்த வெண்டைக்காய் முருங்கைக்காய் குழம்பு ஊற்றிட்டு ஒன்றும் வேண்டாங்க, சிம்பிளாக ஒரு அப்பளம் ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வேறு எதுவுமே தேவையில்லைங்க. எக்ஸ்ட்ரா ஒரு பிளேட் சாதம் வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்டியான முருங்கைக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. காரக்குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு ஆரஞ்சு, சின்ன ஆரஞ்சு சைஸில் நான் புளி எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றி ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ கூடவோ குறைச்சலும் நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பேன் வச்சுக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், சீரகம், கடுகு போட்டுக்கலாம். கடுகு, வெந்தயம், சீரகம் பொரிஞ்சதும் இடித்து வச்சுருக்கிற 10 பல்லு பூண்டையும் தட்டி போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் காரக்குழம்புக்கு. கொஞ்சமாக கருவேப்பிலையில் போட்டுக்கலாம். 10 வெண்டைக்காய் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். வெண்டைக்காவை ஃபஸ்ட்டு வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் வதங்கினதும் 2 முருங்கைக்காய் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இது கூடவே உங்களுக்கு விருப்பம்னா கத்திரிக்காய் பிடிக்கும்னா கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. காரக்குழம்புக்கு கத்திரிக்காய் இன்னும் நல்லாவே சூப்பராக இருக்கும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் 3 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா 2 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. சக்தி வெறும் மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். பழுத்த தக்காளியாக 2 தக்காளி போட்டுக்கோங்க. ரொம்பவும் தக்காளி வேண்டாம், குழம்பு வந்து ரொம்ப புளிப்பாயிடும் காரக்குழம்பு. தக்காளியும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது காய் வேகிறதுக்கு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே காய் நல்லா வேகட்டும். இப்போ 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மசாலா வாசனை எல்லாம் போய் காயெல்லாம் நல்லா வெந்திருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் கடைசியாக நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியும் ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மறுபடியும் மூடி போட்டு விட்டுடலாம். அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு விட்டுருங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்கள், சூப்பராக முருங்கைக்காய் வெண்டைக்காய் காரக்குழம்பு நல்லா மணக்க மணக்க கம கமன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. 1000 தான் இருந்தாலும் இந்த முருங்கைக்காய் போட்டு ஒரு குழம்பு வச்சிங்கன்னா வீடே வந்து 10 வீட்டுக்கு வாசனை வருங்க. இந்த முருங்கைக்காய் காரக்குழம்பு அவ்வளோ கம கம கமன்னு வாசனையாக இருக்குங்க.
ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். வாங்க இந்த முருங்கைக்காய் காரக்குழம்பை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா கம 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 கமன்ட்டு முருங்கைக்காய் வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடிங்க. சூப்பராக இருக்குங்க. நல்ல சுடு சுடு சாதத்தில் அப்படியே இந்த வெண்டைக்காய் காரக்குழம்பு போட்டுட்டு சிம்பிளாக ஒரு அப்பளம் ஒரு எக் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போலயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.